ஆனா இப்ப திருவையாறு சட்டமன்ற தொகுதின்னு எடுத்துட்டா நீங்க இங்கதான் பிறந்து வளர்ந்துருக்கீங்க எல்லாம் ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
மக்கள் அன்றாட சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன?
ம்.
இன்னொன்னு, மக்கள் ஏன் உங்களை தேர்ந்தெடுக்கணும் இந்த தேர்தல்ல?
ஆமா, இது வந்து திருவையாறு சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான தொகுதி. எல்லா வேட்பாளரும் அவங்கவுங்க தொகுதியை மிக முக்கியமான தொகுதின்னு சொல்ற மாதிரியே நான் அந்த அர்த்தத்துல சொல்லலை. ஏன்னா எப்பயுமே இந்த தொகுதியில ஒரு கட்சி வெற்றி பெற்றா அது தமிழக அமைச்சரவையில இடம்பெற கட்சியாக மாறும். இதுவரையிலுமே அப்படிதான் இருந்திருக்கு. இடையில ஒரே ஒரு முறை மட்டும் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து அந்த கூட்டணி கட்சி அதுல சபையில இடம்பெறாம போயிருச்சு. மற்றபடி இதுவரையிலையும் தேர்தல் அரசியல்ல திருவையாறு தொகுதியில எந்த எம்எல்ஏ வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அந்த எம்எல்ஏ உள்ள கட்சி தான் வந்து ஆளுங்கட்சியாக மாறி இருக்கு. அப்ப என்னன்னா, இந்த தமிழ்நாடு அரசியல் முழுக்க பிரதிபலிக்கிற ஒரு தொகுதியா அல்லது தமிழ்நாடினுடைய அரசியல் அனைத்து கூறுகளையும் வாங்கி ஓரளவு கிரகிச்சு வெளிப்படுத்துகிற ஒரு தொகுதி உள்ள மக்களை உள்ள தொகுதியா நாம பார்க்கிறோம்.
ம்.
அதனால ஏன்னா அப்ப அப்படிதான் வந்து நிலைமைக்கு தகுந்த மாதிரி எந்த கட்சி வந்து செய்ய இந்த நேரத்துல எதுக்கு தேர்ந்தெடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற தெரிவு இவர்கள்ட்ட எப்பயுமே இருந்தது உண்டு. கூடுதலா இந்த தொகுதியை பொறுத்தவரையிலையும் நீங்க தெற்கு வடக்கு கிழக்கு மேற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாய நிலங்கள். நீங்க திருவையாறு தொகுதி அப்படின்னா திருவையாறுன்னு ஏன் பேர் வந்திருக்குன்னா, 5 ஆறுகள் காவிரி தன்னுடைய கிளை நதிகளாக 5 கிளை நதிகளாக இந்த இடத்திலேயே பிரியும்.
ம். ம்.
நீங்க பாத்தீங்கன்னா இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதி தொடங்குற இடம் வந்து கல்லணை தோகூர். அங்கதான் வந்து திருவையாறு சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்குச்சாவடி எண்ணு 1 தொடங்கும்.
ம்.
நம்பர் 1 எங்க தொடங்குதுன்னா கல்லணையில தான் தொடங்குது. அப்ப அந்த கல்லணையில தான் வந்து என்னன்னா காவிரி தன்னை மூன்றாக பிரித்து கொள்ளும். இங்க பாத்தீங்கன்னா வெண்ணாறு, காவிரி, கொள்ளிடம் ரெண்டுமா மூணா பிரியும். அதன் பிறகு அதிலிருந்து ஒரு கூடுதலா இன்னொன்னு வரும் வந்து கல்லணை கால்வாய் என்று சொல்லக்கூடிய புதாறுன்னு சொல்லுவோம். அதை நாலா பிரிஞ்சிரும். அடுத்து தோகூர் கல்லணை அதுல தொடங்கி திருச்சின்னம்பூண்டி வந்து திருக்காட்டுப்பள்ளிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது காவிரி மறுபடியும் ரெண்டா பிரியும்.
ம்.
காவிரி காவிரியாகவும் குடமுருட்டியாகவும் பிரியும். அப்ப இந்த 5 ஆறுகளும் இந்த நிலப்பரப்பு முழுமைக்கும் திருவையாறு தொகுதி அமைந்திருக்கிற நிலப்பரப்பு முழுமைக்கும் போய் அந்த முடிகிற இடம் வரலையும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலையும் கல்லணை தோகூர் 1ல தொடங்கி பாபநாசம் சட்டமன்ற தொகுதி இருக்கின்ற மாத்தூர் வரலையும் நீண்டு இருக்கும். அதே போல கிழக்கு மேற்காக நான் சொல்றேன், மேற்கு கிழக்காக நான் சொன்னது. தெற்கு வடக்காக பாத்தீங்கன்னா கொள்ளிடம் ஆற்றினுடைய தெற்கு கரையில தொடங்கி அரியலூர் சட்டமன்ற தொகுதி வந்து வடக்கு கரையில தொடங்கும். இது வந்து கொள்ளிடம் ஆற்றினுடைய தெற்கு கரையில தொடங்கி இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா செங்கிப்பட்டி, நான் வந்து இருக்கிற செங்கிப்பட்டிங்கிற இடத்துல வந்து முடியும். இப்ப நான் இருக்கிற எங்களுடைய ஊரு அப்படின்னு சொல்லக்கூடிய கூனம்பட்டி அப்படிங்கிறது வந்து என்னன்னா கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி, இங்கிட்டு பாத்தீங்கன்னா திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதி, இங்கிட்டு திருவையாறு சட்டமன்ற தொகுதி, இது மூணும் வந்து சந்திக்கிற திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடமா பாக்குறேன். இப்ப ஏன் நான் இந்த நில வரையறைகள்லாம் சொல்றேன்னா, இந்த தொகுதியினுடைய முக்கியமான தொழில் வந்து முழுக்க முழுக்க நெல் சாகுபடி.
ம்.
நீங்க காவிரியை பொறுத்தவரையிலையும் காவிரியினுடைய தெற்கு கரை வடக்கு கரை இந்த ரெண்டு கரையோரங்கள்ல மட்டும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழையும் வெற்றிலையும் வந்து தொடர்ச்சியா அதிகமா சாகுபடி பண்ணுவாங்க.
ம்.
மீதி எல்லா பரப்புகளும் வந்து நெல் சாகுபடியை பிரதானமா கொண்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பூதலூர், அதாவது திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து நீங்க தெற்கு நோக்கி வந்தீங்கன்னா பூதலூருங்கிற பகுதியிலிருந்து பூதலூரின் தெற்கு பகுதி ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் வந்து வானம் பார்த்த பூமி, மழை பெஞ்சாதான் விளையிற அது மாதிரியான இருக்கும். மீதி முழு தொகுதியும் வந்து முழுக்க முழுக்க விவசாய நிலங்களையும் விவசாயத்தையும் தான் முழு நேரமா கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட தொகுதியில இதுவரையிலையும் ஆண்ட எல்லா கட்சிகளும் நீங்க தேர்தல் நேரத்துல அவங்க கொடுத்துக்கிற வாக்குறுதி என்னன்னா நெல் கொள்முதல் நிலையம், நெல் ஆராய்ச்சி நிலையம், இது போன்ற வகைகளை நாங்க உருவாக்கி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரையிலையுமே வந்து எனக்கு இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சு கிட்டத்தட்ட 6-7 தேர்தல் களங்களை பார்த்திருக்கேன். நான் வேட்பாளராகவே இதற்கு முன்னாடி ஒரு தேர்தலில் இதே தொகுதியில நின்றுருக்கேன். நான் வேலை பார்த்ததுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 5-6 தேர்தல் களங்கள். எல்லா தேர்தல் களங்களையும் திருவையாறு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலையும் இந்த தொகுதிக்குன்னு வாக்குறுதிகளாக அவங்க கொடுக்கறது வந்து வேளாண் கல்லூரிகளை திறக்கிறது, வேளாண் ஆராய்ச்சி கூடங்களை நாங்க வடிவமைப்போங்கிறது. ஆனா இதுவரையிலையும் பாருங்க அதற்கான ஒரு துரும்பை கூட கிள்ளி போட்டதில்லை. அது மாதிரியான சூழல்ல தான் இருக்கு. இன்னும் கூடுதலா பாத்தீங்கன்னா இந்த நிலத்துல இப்போ 1957 வந்து அன்னபோஸ்டா ஒருத்தர் தெரிவு பண்றாங்க. அவர் பேர் வந்து சாமிநாதன் மேற்கொண்டார்.
ம்.
அவர் எங்க ஊருக்காரர் தான்.
ம்.
அதாவது ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த தொகுதி, அதாவது இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தொடங்கப்பட்ட தொகுதிகள்ல முதல் தொகுதிகளாக சில தொகுதிகள்லாம் தொடங்கப்படும் போதிலிருந்து இந்த தொகுதி இருக்குது.
ம்.
அப்ப அந்த தொகுதிகள்ல வந்து அன்ன போஸ்டுங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய தெரிந்த முகமும் இருந்தாதான் அவங்க வந்து போட்டியின்றி தெரிவு செய்யப்படுவாங்க. அப்போ ஒருத்தர் வந்து போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாருன்னா தெரிந்த முகங்கள் எல்லாம் தாயா பிள்ளையா பழகி வாழ்கின்ற ஒரு தொகுதி, மொத்தமா தொகுதி தான் அப்படிதான் பார்க்கணும். அப்படிப்பட்ட தொகுதியிலுமே பாத்தீங்கன்னா அடுத்து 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 வந்த எந்த கட்சிகளும் வந்து பெரிய மக்களுக்கு செஞ்சோம் அப்படின்னு எல்லாம் இல்லை. நீங்க ரோடு போடுறது, சாலை போடுறது, இது மாதிரியான வேலைகளை செய்யறோம்னு சொல்லிட்டு அந்த கமிஷன் போடுறது இப்படிதான். மற்றபடி இந்த வேளாண் நிலங்கள் குறித்து, வேளாண் தொழில் குறித்து, அதனுடைய முன்னேற்றம் குறித்து, அதற்கு அரசு செய்ய வேண்டிய கடமை குறித்து இவங்க எந்த நேரத்திலையும் இந்த மக்களோட உரையாடினது கூட கிடையாது. தேர்தல் நேரத்துல சில வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த வாக்குறுதிகள் குறித்து இதுங்கள. இன்னொன்னு, இந்த பகுதி மக்கள், இந்த இல்ல இருக்கிற மக்கள்லாம் வந்து அதிகப்படியான உழைப்பாளிகள்.
ம்.
நீங்க காலையில வந்து ஒரு தேநீரை குடிச்சிட்டு வீட்டை விட்டு வெளியில போனாங்கன்னா வயற்காட்டுக்கு அந்தி சாயதான் வருவாங்க. வந்துட்டு மறுபடியும் வந்து அடுத்த நாள் போயிடுவாங்க. இப்படியே வந்து ஒரு ரெகுலர் லைஃப் இவங்களோடது என்னன்னா வயலும் வயலும் சார்ந்த இடமாக வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இவங்க இந்த வெளியில இருக்கின்றவங்களெல்லாம் பார்த்து ஒரு மாதிரியான ஒரு முடிவுக்கு வர்றது அது மாதிரி எல்லாம் இல்லை. இவங்களுக்கு வந்து இவன் நல்லது செய்வான் நல்லது செய்ய மாட்டான் அப்படிங்கறத தாண்டி இவங்களுக்கு எம்எல்ஏவா இருக்கிறவங்கள்ட்ட பெரிய கோரிக்கைகள் அப்படின்னு இல்லை. ஆனா இவங்க எம்எல்ஏவாக தெரிவு செய்யப்பட்டவர்கள்லாம் செஞ்சிருந்தா நிறைய செஞ்சிருக்கலாம். அந்த வகையில தான் இந்த தொகுதி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை தேடிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும்.
ம்.
கூடுதலா மாற்றத்தை தேடிட்டு இருக்கு. நான் இப்ப ஒரு மாற்று அரசியல் கட்சியின் சார்பாக நான் நிறுத்தப்படுறேன், அதனால மாற்றத்தை தேடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் அந்த டோன்லையும் சொல்ல முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி இந்த தொகுதியில எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நீங்க ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து பேரலா, அதாவது இங்க கூட வளருது இங்க குறைச்சி வளருது அப்படி இல்லாம ஒரு சேர ஒரு சமச்சீரான வளர்ச்சியில இருக்குது. ஆனா குறிப்பா சோழ மண்டலத்தை பாத்தீங்கன்னா கூடுதலா நீங்க கடந்த பாராளுமன்ற தேர்தலை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் 4 பாராளுமன்ற தொகுதியை உள்ளடக்கிய சோழ மண்டலத்துல எல்லா பாராளுமன்ற தொகுதியிலிருந்தும் 1,20,000க்கு மேல வாக்குகளை வாங்கியிருக்கிறோம். இப்ப சில இடத்துல அங்க மற்ற பாராளுமன்ற தொகுதியில குறையவெல்லாம் செஞ்சுச்சு.
ம்.
ஆனா சோழ மண்டலம் முழுமைக்கும் இருக்கின்ற நாகப்பட்டினமா இருக்கட்டும், மயிலாடுதுறையா இருக்கட்டும், தஞ்சாவூரா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், அரியலூரா இருக்கட்டும், பெரம்பலூரா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து 1 லட்சத்திற்கு மேல வாக்குகளை வாங்கிய தொகுதி. அப்ப என்னன்னா இங்க வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கான ஒரு பெரிய விதைகள் ஊன்றப்பட்டு பெரிய வளர்ச்சி நிலையில இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப அதை தாண்டி திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இங்க வாங்கணும் இல்லையா, இப்ப 4 பாராளுமன்ற தொகுதியும் சேர்ந்து நாம இப்படி வாங்கியிருக்கிறோம் இல்லையா, இதுக்குள்ளேயே யாரு எந்த தொகுதி வந்து அதிகபட்ச வாக்குகளை, அதாவது தனித்த சட்டமன்ற தொகுதியா அதிகபட்ச வாக்குகளை பதிவு செஞ்சிருச்சுன்னா அது திருவையாறு சட்டமன்ற தொகுதி தான். நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து அதிகப்படியாக தனித்த சட்டமன்ற தொகுதி வாரியாக பதிவு செய்த சட்டமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை எடுத்துட்டோம்னா ஒண்ணு வந்து சென்னையில இருக்கின்ற அந்த சோழிங்கநல்லூர், அடுத்து வந்து சிவகங்கை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதி, மூணாவது இடத்துல பாத்தீங்கன்னா திருவையாறு சட்டமன்ற தொகுதி. கிட்டத்தட்ட 29,600 வாக்குகளை கடந்த பாராளுமன்ற தொகுதியில வாங்கினுச்சு. அப்போ இங்க தமிழ் தேசிய அரசியல் கட்சியினுடைய தேவை அதுக்கான இப்போ பாத்தீங்கன்னா ஒரு கிராமம் சார்ந்த வயல்வெளி சார்ந்த இடத்துல என்ன ஒரு பெரிய அரசியல் சிந்தனை வந்துட்டோம்னு நம்ம நினைக்க முடியாது. அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க தமிழ் தேசிய அரசியல் சிந்தனை எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம வாங்கியிருக்கிற வாக்கு இதுலயே தெரியும். இப்ப இந்த வகையில தான் நம்ம தொடர்ச்சியாக மாற்றத்தை நோக்கி நம்ம நடக்கிறோம்னு சொல்றோம். கூடுதலாக இந்த மண்ணின் மக்களுக்கு என்ன தேவைன்னு இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ இதுல விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு இவங்க வந்து ஊக்குவிப்பு நடக்கல அப்படின்னு சொல்ற அதே நேரத்துல இந்த 5 ஆறுகள்லயும் என்ன பண்றாங்கன்னா இந்த தெரிவு செய்யப்படுகின்ற சட்டமன்ற தொகுதி ஆட்கள் வந்து ஒவ்வொரு பக்கெட்டும் எல்லை பிரிச்சுக்கிட்டு இந்த இதுவரையிலையும் நான் மணல் அள்ளிக்கிறேன், இதுவரையிலையும் நான் மணல் அள்ளிக்கிறேன் அப்படின்னு தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆறுகள் இப்போ வந்து கல்லணைங்கிற ஒரு நீர்த்தேக்கத்தின் அடிப்படையில இது இன்னும் ஆறு தன்னுடைய தன்மையை இழக்காமவே இருக்கு.
ம். ம்.
ஒருவேளை கல்லணைங்கிற ஒரு அணை இல்லாட்டினா இந்த ஆறுகள்ல மணல் அள்ளப்பட்டு இதோடைய தன்மை வந்து வெகுவாக இழக்கப்பட்டிருந்திருக்கும். அப்ப இதெல்லாம் தடுக்கிறதுக்கான முயற்சிகள் தேவைப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா அந்த கல்லணை கால்வாய் என்று சொல்லக்கூடிய புதார்ல நம்ம வந்து அந்த ஆறுல தண்ணி வந்து அந்த ஆற்றுக்கு கீழே இருக்கின்ற மணல் பரப்புல இறங்கி இங்க இருக்கின்ற நிலத்தடி நீரின் மட்டத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதா ஒரு ஆறினுடைய போக்கே. இதுல பாத்தீங்கன்னா ஆளும் அரசு வந்து கமிஷன் அடிக்கிறதுக்காக அந்த ஆற்றுல உள்ள எல்லா மணலையும் அள்ளி சுருட்டிட்டு அந்த ஆறு முழுக்குமே காங்கிரீட் போட்டு விட்டுட்டானுங்க.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா மத்த ஆறுல எல்லாம் குளிக்கலாம்.
ம்.
நீங்க இப்ப குடமுருட்டி, வெண்ணாறு இதுல எல்லாம் போய் குளிக்கலாம். நீங்க புதாறுல குளிக்க முடியல. என்ன காரணம்னா ஏற்கனவே தங்கி இருந்த தண்ணீர் இந்த கீழே இருக்கிற மணலோடு சேராம பாசி படர்ந்த நிலையில அங்க போய் நீங்க குளிச்சீங்கனாலே உடம்பெல்லாம் வந்து அரிக்க ஆரம்பிச்சிருது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு அமைப்பு முறையே சரியில்லாம இவங்க கையாண்டுட்டு இருக்கிறானுங்க. இப்ப இதையெல்லாம் மாற்றணும், இதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து இந்த மண்ணின் மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மாற்றத்தை நோக்கி இவர்கள் வந்து நம்மளை தேர்ந்தெடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.
இப்ப இவ்வளோ பிரச்சனைகள், ஒரு சில பிரச்சனைகள்லாம் நீங்க சொன்னீங்க. நீங்க ஒருவேளை வென்றுட்டா அந்த பிரச்சனை எல்லாம் எப்படி தீர்ப்பீங்க?
இல்ல இது ஆமா, வென்றுட்டா நான் வந்து தனித்தா வந்து ஒரு பெரிய, இப்ப நான் வந்து ஒரு ஆய்வுக்கூடத்துல படிச்சிருக்கிறேன், முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறேன், என்னுடைய அறிவியல் அறிவுகள் எல்லாம் கொண்டுட்டு வந்து இந்த தொகுதியை நான் மாற்றுவேன், அது தேவையே இல்லை. இதுக்கு ஒரு அடிப்படை மக்களை விரும்புகின்ற நேசிக்கின்ற ஒரு அறிவு இருந்தாலே போதும். ஒரு அடிப்படை அறிவு, அதாவது இந்த ஆற்றுல காங்கிரீட் போட்டா இந்த ஊர்ல இருக்கின்ற நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்படும்ங்கிற ஒரு அடிப்படை அறிவு இருந்துட்டா போதும். ஆனா காங்கிரீட் போட்டு அந்த நெல்லுக்கு அந்த சிமெண்ட்ல ஒரு கமிஷன், அங்க அள்ளப்படுற மண்ணுக்கு ஒரு கமிஷன், இந்த கமிஷன் மேல ஆசைப்படாம ஒரு அடிப்படை அறிவோடு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான நிலத்தடி நீர் தேவைப்படுது, அப்ப இது பாதிக்கப்படணும், அது மாதிரியான சிந்தனைகள் இருந்தாலே போதும். அப்ப இந்த தொகுதிக்கு வந்து நம்ம பெரிய அளவுல கொண்டுட்டு வந்து இறக்கணும் அப்படின்னு இல்லை. இந்த தொகுதிக்கு ஒதுக்கீடு செய்யப்படுகின்ற நியாயமான முறையில ஒதுக்கீடு செய்யப்படுகின்ற தொகையை இந்த தொகுதியில் உள்ள தொழில்களினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதனால மட்டுமே போதும். எனக்கு தெரிஞ்சு இந்த தொகுதியில இருக்கிற சந்திரசேகர், தெரிவு செய்யப்பட்டிருக்கிற சந்திரசேகர் இந்த தொகுதிக்கான நிதியை வந்து முறையா பயன்படுத்தியிருக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இப்ப அந்த 5 வருஷத்துல அவர் வந்து தொகுதி நிதி, மேம்பாட்டு நிதி, திருவையாறு சட்டமன்ற தொகுதியினுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து இதை கட்டுனேன்னு எந்த கட்டடத்தையும் நான் பார்க்கல.
ம்.
எந்த கட்டடத்தையும் நான் பார்க்கல. இப்ப நான் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு ஏறக்குறைய எல்லா இடமும் போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். 5 வருஷத்துல இந்த இடத்துல ஒரு கட்டடம் வந்துச்சு, இது திருவையாறு சட்டமன்ற தொகுதியினுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து வந்துச்சு அப்படின்னு ஒரு கட்டடத்தை கூட பார்க்கல. அப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, 5 வருஷமா இந்த ஆளுங்கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறவர்களுக்கு இந்த சட்டமன்ற தொகுதிக்கு மேம்பாட்டு நிதி கொடுக்காமலேவே இருந்தாங்களா, இல்ல கொடுத்திருந்தாங்கன்னா அந்த நிதி என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ நாம என்ன இந்த தவறுகளை செய்யாம இருந்தாலே சரியாவே இருக்கும்.
ம்.
நாம இவங்க நினைக்கிற மாதிரி தவறுகளை செய்யாம இந்த மண்ணின் மக்களுக்கு தேவையான, இன்னும் சொல்லப்போனா அவசியப்படுகின்ற தொழில். இப்ப பாத்தீங்கன்னா பூதலூருங்கிற இடத்துல ஒரு கல்லூரி தொடங்கி இருக்கிறாங்க. கல்லூரி தொடங்கி இதுவரையிலும் வந்து அதற்கான கட்டுமானங்கள் நிறைவேற்றப்படல. ஒரு வாடகை கட்டிடத்துல ஒரு கல்லூரி நடக்குது. இப்ப அம்மையார் ஜெயலலிதா காலத்துல இங்க டிபி சாண்டோரியம்ங்கிற இடத்துல வந்து பொறியியல் கல்லூரி உருவாக்குனாங்க. அங்க கட்டடமும் கட்டப்பட்டது. ஆனா இப்போ அதன் பிறகு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்துல ஒரு கல்லூரி உருவாக்குறாங்க. ஆனா அந்த கல்லூரிக்கு முறையான கட்டடங்கள் உருவாக்கப்படல.
ம்.
அப்போ என்னன்னா இப்ப அந்த கட்டடங்கள் கட்டுவதற்கான தொகை வந்துச்சா, இல்ல தொகையே ஒதுக்கீடு செய்யாம நீங்க கல்லூரியை தொடர்ந்து விட்டீங்களா அப்படிங்கிற இது மாதிரி இருக்கு. இன்னும் சொல்ல கூடுதலா இதெல்லாம் தாண்டி கூடுதலா வந்து இங்க மக்களினுடைய உழைப்பை இன்னொரு வகையில சுரண்டுறது வந்து டாஸ்மார்க். நீங்க பாத்தீங்கன்னா வயல்வெளிகள், வாய்க்கா வரப்புகள் நிறைந்த எல்லா இடத்துலையும் இவங்க மெயினா, அதாவது முக்கியமா கொண்டுட்டு போய் ஒரு ஒரு பெரிய விளைச்சல் நிலங்கள் இருக்கின்ற கிராமங்கள் இருக்குன்னா அங்க ஒரு டாஸ்மாக்கை வச்சிடறாங்க.
ம்.
அப்போ விவசாய மக்களினுடைய அந்த உழைப்பை செலுத்துகின்ற திறன் இல்லாம போயிருது. அவங்க ஒரு சில பேர் வந்து இப்ப குடிக்கு அடிமையான பிறகு வேலைக்கு போறது இல்ல. அப்போ இது மாதிரியான சுரண்டல்கள்லாம் நடக்குது. அப்போ நாம முறைப்படுத்தப்பட்ட முறையில, இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையாக இருக்கின்ற பூரண மதுவிலக்கு இதெல்லாம் நம்ம அமுல்படுத்தி இந்த விவசாய நிலங்கள் இருக்கின்ற இந்த மக்களுக்கு இவர்களின் அடிப்படை தொழிலுக்கு நம்ம ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்தாலே போதும். இது வந்து ஒரு மிகப்பெரிய வளம் கொளிக்கின்ற தொகுதி. நீங்க இந்த தொகுதியில பச்சை என்கின்ற அந்த பயிர் செலவை வந்து எல்லா நேரத்திலையும் காணலாம். நீங்க ஜூன் ஜூலைல மாதத்திலையும் நடவு நட்டு அறுத்து கொண்டிருக்கிற இதுலயும் பார்க்கலாம்.
ம்.
மே மாசத்திலையும் இங்க பயிர் செலவு ஓடிட்டு இருக்கோம்.
ம்.
அப்ப அவ்வளவு வளம் கொளிக்கின்ற இந்த சட்டமன்ற தொகுதியில சாதாரணமாக பெரிய பெரிய ஆராய்ச்சி அறிவுகளோடு இல்லாம அடிப்படை அறிவோடு இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சாலே இந்த தொகுதி வந்து வளமிக்க தொகுதியா மாறும். அதை நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம்.
ஓகேண்ணா. இப்போ நீங்க ஏற்கனவே 2021 தேர்தலையும் போட்டிட்டு இருக்கீங்க. இப்போ 2026 போட்டியிட போறீங்க. அப்ப இருக்கிற செந்தில்நாதனுக்கும் இப்ப இருக்கிற செந்தில்நாதனுக்கும் என்ன வேறுபாடுன்னு பாக்குறீங்க? இன்னொன்னு, இந்த தேர்தலில் உங்களுக்கு எது சவாலா இருக்கும்?
இல்ல, எனக்கு வந்து செந்தில்நாதனுக்குள்ள எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நம்ம அப்பையும் வந்து இந்த மண்ணின் மக்களினுடைய சிக்கலை முன்னிறுத்தி தான் நம்ம ஒவ்வொரு வீட்டிலும், இன்னும் சொல்ல போனா திருவையாறு சட்டமன்ற தொகுதியில இருக்கின்ற எல்லா வீட்டு வாசற்படிக்கும் போயிருக்கிறோம்.
ம்.
அதாவது தேர்தல் பரப்புரைங்கிற அந்த பரப்புரையின் வாயிலாக ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை நம்ம இப்ப கடந்ததிலேயே போயிருக்கிறோம். அப்ப அந்த நேரத்திலேயே நாங்க வந்து மிகப்பெரிய அளவுல வாக்குகள் குறைந்தபட்சம் நாம வந்து இரண்டாவது இடம் நோக்கி நகர்ந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. அப்போ அந்த அந்த காலகட்டத்துல இப்போ மண்ணின் மக்களுக்கு வந்து அதிகப்படியா அந்த பணம் எல்லாம் கொடுத்து, இன்னும் சொல்ல போனா அந்த நேரத்துல வந்து டிடிவி தினகரன் அந்த கட்சியில வந்து 30 கோடி அளவுக்கு செலவு பண்ணாங்க.
ம்.
இங்க உள்ள வேட்பாளர் பாத்தீங்கன்னா அது வெளிப்படையா பேசணும்னா கூடுதலாவே செலவு பண்ணாங்க. ஒரு முறை இல்ல, இரண்டு முறை ஒவ்வொரு வீட்டுக்கும் பட்டு சீலை, குக்கரு இது மாதிரி எல்லாம் கொடுத்தாங்க. அப்ப அந்த இடத்துலயே அவங்களெல்லாம் நாம வந்து எதிர்கொண்டோம். எதிர்கொண்டு இப்ப அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து 2021 தேர்தல் முடிவு வந்த பிறகு நமக்கு நம்ம ஒர்க்கு மேல, அதாவது நம்மளுக்கு விழுந்த வாக்குக்கு மேல வந்து என்ன மதிப்பு இருந்துச்சோ என்னன்னு தெரியாது. ஆனா அவங்க எல்லாம் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, மிரண்டு போய் பார்த்தாங்க. ஏன்னா எந்த செலவும் செய்யல, மக்களை போய் அணுகியதை விட வேற எந்த செலவும் செய்யல. ஆனா வந்து இவங்க வந்து ஒரு இவ்வளவு பெரிய வாக்குகளை வாங்கியிருக்காங்க, நாம இவ்வளவு செலவு செஞ்சும் இந்த வாக்கு தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மிரட்சி இருந்தது. இப்ப அது அன்னைக்கு என்ன நம்பிக்கையோ அதே நம்பிக்கையில தான் நம்ம 2024 பாராளுமன்ற தேர்தலையும் இந்த மக்களையும் அணுகணும். அப்போ அந்த நம்பிக்கையை விட கூடுதலா தான் வாக்குகள் விழுந்தது. நீங்க கூடுதல்னா சும்மா சாதாரண கூடுதல்ல, டபுள் the amount. நீங்க அப்போ 15,800ங்கிறது வந்து 29,600க்கு வந்திருக்கு, இரட்டை மடங்கு உயர்ந்திருக்கு.
ம் ம்
அப்போ நாம என்ன நினைக்கிறோம்னா, நம்மளை நோக்கி அவங்க வேகமா வந்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்க 2021க்கும் 26க்கும் 24க்கும் 2 வருஷம் தான் இடைவெளி. 2 வருஷத்துல ஒரு தொகுதியில ஒரு கட்சியினுடைய ஆதரவு இரட்டை மடங்கா உயர்ந்திருக்கு, அப்படிதான் நம்ம பார்க்கணும். இப்ப அடுத்து வந்து இப்ப நாங்க என்ன நினைக்கிறோம்னா, 2024ல திருவையாறு சட்டமன்ற தொகுதியில 29,600 வாக்குகள். இங்க வந்து 4 முனை போட்டினா கூட, என்ன எத்தனை முனைன்னு தெரியல, 4 முனை, அதிகபட்சம் 4 முனைன்னு வச்சுக்கோங்களேன். 4 முனை போட்டி என்றால் கூட வெற்றி பெறுவதற்கு ஒரு 85ல இருந்து 95,000 வாக்குகளை பெற்றா அவங்க வந்து வெற்றி பெறலாம், உறுதியா வெற்றி பெறலாம்.
ம்
இப்ப நம்ம என்ன இலக்கு வச்சு மக்களை அணுகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு ஊராட்சியிலையும் நமக்கு விழுந்த வாக்குகள் அந்த முகங்கள் யாருன்னு நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த முகங்களை போய் நாம நேரடியா அணுகி, நீ ஒண்ணும் செய்ய வேணாம், நீ எங்கேயும் பரப்புரைக்கு கூட வர வேணாம், உன் கிராமத்துல நீ ஏற்கனவே கன்வின்ஸ் பண்ணது மாதிரி நீ ஒரு ஆளு புதிதா 3 பேரை மட்டும் ஓட்டு போட வச்சிரு.
ம்
ஒவ்வொரு ஊராட்சியிலையும் நம வாக்காளர்கள் நமக்கு வாக்கு செலுத்திய நமது சித்தாந்தத்தோடு ஒற்றி போய் இருக்கிறவங்களை கண்டுபிடிச்சு நீ ஒண்ணுமே செய்ய வேண்டாம், ஒரு ரூபாய் காசு கூட தர வேண்டாம். நீ வந்து என்ன பண்ணு, நீ வேட்பாளருக்கு தமிழ் தேசிய சித்தாந்தத்திற்கு ஆதரவாக நீ ஒரு ஆள் இன்னும் 2 பேருக்கிட்ட சொல்லி வாக்கு வாங்கி கொடுத்துரு, அந்த 2 பேர் இன்னும் ஒரு 2 பேர்கிட்ட வாங்கி கொடுத்துட்டா போதும்.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த 4 மடங்கு உயரும். இப்போ 30,000ங்கிறது வந்து இந்த 30,000 பேரும் ஒவ்வொருத்தரும் 3 பேரை கன்வின்ஸ் பண்ணா வந்து நாம் தமிழருக்கு வாக்கு, நாம் தமிழரின் வாக்காக அவர்களை மற்றவர்களை மாற்றினா 1,20,000 வாக்குகளை பெறலாம்.
ம் ம்
1,20,000 வாக்குகள்ல நீங்க 20,000 வாக்குகளை விட்டுருங்க. ஒரு ஆளால 3 பேரை கன்வின்ஸ் பண்ண முடியும், ஒரு ஆளால 2 பேரை தான் கன்வின்ஸ் பண்ண முடியும், ஒரு ஆளால 4 பேரை வாக்கு போட வைக்கலாம், ஒரு ஆளால ஒருத்தரையும் போட வைக்கலாம். இந்த அரித்மேட்டிக் கால்குலேஷன் படியே பார்த்தாலும் நம்ம எல்லாரையும் போய் அணுகி நாம அணுகுனவங்க நாம சொல்றதை கேட்டு இன்னும் 2 பேரை 3 பேரை அணுகினா உறுதியா நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை நோக்கி தான் நாம வந்து மக்களை போய் இப்பயே நம்ம சந்திக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். எல்லா இடத்துலயும் முக்கியமான ஆட்களை முதல்ல பார்க்கிறோம். அதன் பிறகு ஒவ்வொரு ஊர்லயும் 2024 திருவையாறு சட்டமன்ற தொகுதி வாக்குச்சாவடி எண் 1ல எவ்வளவு வாங்கியிருக்கு, ஒண்ணு வந்து எந்தெந்த ஊராட்சிக்கு உட்பட்டது, எந்தெந்த இடத்துல எந்தெந்த நபர்கள். இப்ப பாத்தீங்கன்னா போன பாராளுமன்ற தொகுதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வாக்குச்சாவடியில மற்ற கட்சிகளை விட முதல் இடத்துல வந்திருக்கிறோம்.
ம்.
அப்ப அந்த வாக்குச்சாவடி எதுன்னு கண்டுபிடிச்சு அங்க இருக்கிற இளைஞர்களை போய் பார்த்து இந்த முறை வந்து நம்ம இன்னும் கூடுதல் வாக்குகளை பெறணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து நாம வெற்றியை நோக்கி உழைத்து கொண்டிருக்கின்ற செயல்பாட்டு முறைகள்.
ஓகேண்ணா. இந்த காணொலி மூலமா உங்க தொகுதி மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
தொகுதி மக்களுக்கு வந்து இந்த தொகுதி மக்கள் வந்து மிக அரசியல் விழிப்புணர்ச்சி பெற்ற மக்கள். இதுல எல்லாம் வந்து என் மக்கள்லாம் வந்து அனுதினமும் உழைக்கின்றவங்க, ஒண்ணுமே தெரியாதவங்க அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த தொகுதியில, அதாவது நீங்க தமிழக அரசியல்ல இருப்பிடத்தின் படி பாத்தீங்கன்னா 2-3 பகுதியா பிரிக்கலாம். ரொம்ப நாகரிகம் உள்ள நகரமயமானது, ஒரு பேரூராட்சி மாநகராட்சியானது, அடுத்து வந்து ஊராட்சிகள் கிராம ஊராட்சிகள்னது. இப்போ பொதுவா உளவியல் படி வந்து பேரூராட்சியில மாநகராட்சியில இருக்கிறவங்க அரசியல் விழிப்புணர்ச்சியோட இருப்பாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் அரசியல் விழிப்புணர்ச்சி இல்லாம இருக்கும் அப்படின்னு எல்லாம் நம்ம பார்ப்போம். அப்படி எல்லாம் நான் பார்க்கல. ஏன்னா இந்த தொகுதி மக்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ தமிழ்நாடு அளவுல நம்ம மாற்று சக்தியாக இருக்கின்ற தமிழ் தேசிய அரசியல்ல 3வது இடத்துல தேடினவர்கள் இருக்கிற ஒரு தொகுதியா நம்ம பார்க்கிறோம். அப்போ அரசியல் விழிப்புணர்ச்சி எல்லாம் இருக்குது. என்ன இப்ப 4 பேர் நிக்கிறாங்கன்னா 4 பேர்ல நம்ம சொந்தக்காரங்களா யாரும் இருந்துறாங்களோ அந்த சொந்தக்காரவங்க மேல கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும். இங்க உள்ளவர்களுக்கு சொந்தம் அப்படின்னா ஒண்ணு ஈடுபாடு இருக்கும். அது மாதிரியான எதுலையும் சிக்கி கொள்ளாம இவர்கள் வந்து மாற்றத்திற்கான அரசியல் இதுதான், இந்த மண்ணின் மக்களினுடைய தேவைக்கான அரசியல் இதுதான், மக்களினுடைய வாழ்விற்கும் இந்த தொகுதியினுடைய அடிப்படை தொழிலாக இருக்கின்ற விவசாயத்தை பாதுகாப்பதற்கு செந்தில்நாதன்ல விவசாயத்தை பாதுகாப்பதற்கு விவசாய சின்னத்துக்கு நம்ம ஓட்டு போடணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டா செந்தில்நாதன் இன்னைக்கு ஒரு வேட்பாளரா இருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம். ஆனா இந்த உலகுக்கு சோறு போடுகின்ற விவசாயி தோற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவர்களாக உறுதியா இருப்பாங்க. ஏன்னா விவசாயிகள் நிறைந்து வாழுகின்ற திருவையாறு தொகுதியிலேயே விவசாயி தோற்று விடுவாருன்னு எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த தோல்வி வந்து விவசாயிகளாக இருக்கின்ற ஒவ்வொரு வாக்காளர்களினுடைய தோல்வியாக தான் பார்க்கப்படும். அந்த வகையில உறுதியா இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியில நாம கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். விவசாயியே நம்மளுக்கு சின்னமா வந்திருக்கிறதுனால விவசாயிகள் வந்து நிறைந்து வாழுகின்ற இந்த திருவையாறு தொகுதி மக்களினுடைய தேர்வு கட்டாயம் விவசாயி சின்னமா தான் இருக்கும். கூடுதலாக கடந்த முறையெல்லாம் விவசாயியை தேடி 4வது பெட்டி 5வது பெட்டினெல்லாம் தேடி அலைஞ்சாங்க. இப்போ வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விவசாயிகள் வந்து தேடி அலையக்கூடாதுன்னு விவசாயி சின்னத்தை கொண்டாந்து 3 இடத்துக்குள்ளேயே வச்சுட்டாரு. இப்ப என் பேர் படி அல்பப்பெட்டபடி பார்த்தாலே நான் 3வது இடத்துக்கு என்னுடைய சின்னம், எங்களுடைய சின்னம் வந்துடும். அப்போ விவசாயியை தேடி அவங்க அலைய வேண்டியதில்லை, விவசாயி முன்னாடியே இருப்பாங்க. உறுதியா எமது தொகுதியினுடைய மக்கள் விவசாய சின்னத்தை தேடி வாக்களித்து வெற்றி பெற வைப்பார்கள் என்று நான் நம்புறேன். நம்பிக்கை எதனாலன்னா நான் விவசாய சின்னத்தினால நிக்கிறதுங்கிறதுனால மட்டுமல்ல, கூடுதலாக அவர்களே வாக்கு செலுத்த போகிறவர்களே விவசாயி என்பதற்காக விவசாயி வெல்வார்கள் அப்படின்னு நான் சொல்றேன்.
இன்னும் உங்களோட பணிகள் இன்னும் மேலும் சிறக்கணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிண்ணா.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.